இந்த பகுதியில அஞ்சு அடிப்படையான விஷயத்தை நம்ம கற்றுக்கொள்ள இருக்கிறோம். முதலாவது, பாவத்தினுடைய நிர்பந்தமான அகோரமான நிலையை உணர்கிறவன் தான் கிறிஸ்துவின் அவசியத்தை உணர்வான். பாவத்தை உணராதவனுக்கு, பாவத்தினுடைய அழிவை உணராதவனுக்கு இயேசுவினுடைய அவசியம் தெரியாது. இன்னைக்கு ஏன் ஜனங்கள் இயேசுட்ட வர்றதில்லைன்னா, அவனுக்கு பாவம் தர்றதில்லை. அவனுக்கு பாவத்தை பாவமா சொல்லக்கூடிய ஆட்கள் அல்ல. பாவத்துடைய அகோரத்தையும் அழிவையும் நிர்பந்தத்தையும் அதனால வரக்கூடிய நீதியான தேவ கோபத்தையும் சொல்வதற்கு இன்னைக்கு ஆட்கள் இல்லை. நம்ம சபையில சொல்ல மாட்டேங்கிறான், ஊழியங்க அதை சொல்ல மாட்டேங்கிறான். ஆறுதலா பேசு, மென்மையா பேசு, சமாதானமா பேசு, அஹ், அஹ், செழிப்பை பேசு, விடுதலையை பேசுன்றான். இந்த குஷ்டரோகிக்கு சுகமடையணும்னு சொன்னா அவனுக்கு வியாதி தெரியும், அவனுக்கு பிரச்சனை தெரியும், அவனுக்கு ஆபத்து தெரியும், அவனுக்கு அழிவு தெரியும்.